லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல்.
கட்சியின் கட்டுப்பாட்டை மீறும் வகையில் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என தற்போது தளவாய் சுந்தரம் தரப்பிலிருந்து விளக்கமானது கிடைக்கப்பெற்றுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தளவாய் சுந்தரத்தின் கட்சி பொறுப்புகளானது விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அவர் தரப்பிலிருந்து என்ன விளக்கம்லாம் சொல்லப்பட்டிருக்கு, முழு விவரம்?
கனிமொழி வணக்கம். அவர் அந்த கட்சியினுடைய பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் நாம் நியூஸ் தமிழ் வாயிலாக அவருடைய செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்ட போது அவருடைய அந்த அழைப்பு என்பது ஏற்கப்படவில்லை. அவருடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள், அதிமுகவை சேர்ந்த சில நிர்வாகிகளிடம் பேசினோம். அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அவரோடு ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடியவர்கள் சில பேரிடம் பேசிய போது இந்த தகவல் என்பது அவருக்கே தெரிவிக்கப்படவில்லை என்றும், அதாவது கட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கோ அல்லது அதிமுகவின் கொள்கை கொள்கைகளுக்கோ ஊறு விளைவிக்கக்கூடிய வகையில் தான் எந்த தவறிலும் ஈடுபடவில்லை என்று அவர் வருத்தப்பட்டதாக தெரிவித்தார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் தன்னை அந்த ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வேண்டும் என்று அழைத்தார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் நான் சென்று கலந்து கொண்டேன் என்று அவர் தரப்பினரிடம் அவர் விளக்கம் கொடுத்திருக்கின்றார். அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று இருக்கும்போது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் என்று எந்த விதமான மதமும் பார்க்காமல், சாதி பார்க்காமல் யார் யாரெல்லாம் அழைப்பு கொடுக்கிறார்களோ அந்த நிகழ்ச்சியில் சென்று கலந்து கொள்வது ஒரு மக்கள் பிரதிநிதியாக தன்னுடைய கடமை. எனவே அந்த அடிப்படையில் தனக்கு இந்த அழைப்பு என்பது கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் அந்த ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தேனே தவிர அவர்களுடைய கொள்கைகளிலோ அல்லது அந்த செயல்பாடுகளிலோ எனக்கு நூறு சதவீத உடன்பாடு என்பது எடுத்துக்கொள்ள முடியாது என்று அவர் நெருக்கமானவர்களிடம் தெரிவித்ததாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல தன்னை எதற்காக கட்சியிலிருந்து நீக்கினார்கள் என்பதும் அவருக்கு தெரிவிக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கட்சியின் கட்டுப்பாட்டை மீறக்கூடிய செயல்களில் தளவாய் சுந்தரம் எதுவும் ஈடுபடவில்லை என்றும், ஒரு மக்கள் பிரதிநிதியாக அந்த ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதற்காக, அந்த பேரணியை தொடங்கி வைப்பதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும், அந்த அடிப்படையிலே தான் தான் சென்று பங்கேற்றதாகவும் நெருக்கமானவர்களிடம் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அவர்கள் அந்த தகவலை நம்மிடம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் இது தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அதிகபட்ச தண்டனையாகவே தளவாய் சுந்தரம் தரப்பு நினைக்கின்றது. காரணம், இந்த விஷயத்தை பொறுத்தவரை தலைமை கூப்பிட்டு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்கலாம். அதற்கு பதிலாக இவ்வளவு பெரிய அந்த பொறுப்புகளிலிருந்து நீக்கி இருப்பது ஒரு பெரிய தண்டனையாக பார்க்கிறார்கள். அதே நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருக்கு எதிராக சில முக்கிய நிர்வாகிகள் காய்களை நகர்த்தி வருகிறார்கள். சிலர் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், அதே போல அதிமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் என சிலர் தளவாய் சுந்தரத்திற்கு எதிராக காய்களை நகர்த்தி வரக்கூடிய நிலையில் இந்த விவகாரத்தை தலைமையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வகையில் அவர்கள் கூடுதலாக மிகைப்படுத்தி சொன்னதாகவும் அதனாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தளவாய் சுந்தரம் தரப்பு நினைக்கிறது. அதை தான் நம்மிடம் அவர்கள் தகவலாக தெரிவித்துள்ளனர்.
கட்சி பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் தற்போது தளவாய் சுந்தரம் தரப்பிலிருந்து விளக்கமானது பெறப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை வழங்கினீர்கள், நன்றி ராஜேஷ்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.